பிஜேபி எதிர்க்கணும், சரி எதிர்க்கணும். அதுக்கு பிஜேபி எதிர்க்காம திமுக அவனை அடிக்கணும். அவனை பத்து அடினா இவனை போடா அப்படின்னு இவனை ஒரு அடி போடணும். கடுமையாக சண்டை போட்டுக்கும்போது குறுக்க வருதான் பாரு, விளக்கி விட போடா போடாண்ட போடா அப்படின்னு அவனையும் போடணும். ஒத்த ஆள் நம்ம நாம் தமிழர் என்ற உண்மையை பேசுகிற தேசிய இன மக்கள் கிளர்ந்து எழும்போது எவ்வளவு டென்ஷனா, எவ்வளவு ஆத்திரம், கோபம், வன்மம் கக்குறான் கக்குறான். என்னை மட்டும் தனியாக பார்த்தாங்க கடிச்சு தின்னு வருவாங்க. கை கால் அம்பிடு கோபத்தை நர பல்லு மாதிரி வச்சுக்கிட்டு திர்றாங்க. ஆ அப்படி சொல்ல, ஐ இப்படி சொல்ல, அப்படி. கருணாநிதியை திருடருன்னு சொல்லிட்டார். இதெல்லாம் நாகரிகமான. எங்க தாத்தா காமராஜா அவர் பேசுனதை விடவா விருதுநகரில் கருவாடு விற்கிற சிவகாமியின் சீமந்தர புத்திரன். எங்க அப்பத்தா கருவாடு வித்தால? எங்க அப்பத்தா கருவாடு வித்தா? உங்க அப்பத்தா என்ன வித்தா? என்ன வித்தா? நீ இந்த உன் கூட இருக்காங்களா அந்த மாதிரி மானங்கட்ட என்னைய மான தமிழ் மகன் நான், வைகுந்தரின் வாரிசு. இந்த நக்கலு நையாண்டி கேலியெல்லாம் அநாகரி அரசியெல்லாம் நிறுத்திக்கணும். வாடகை வாயில வாங்கிட்டு என்ன என் குடும்பத்தை நான் பேசுறது உனக்கு இவ்வளோ வலிக்குதுன்னா, ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்து பதினஞ்சு வருஷமா வச்சுக்கிட்டு என்னைய பண்ணிட்டான் பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், தெருவில் பேச வச்சு வழக்க போட்டு ரோட்டுக்கு இழுத்து, அடே உங்களுக்கெல்லாம் அவ்வளோ வலிக்குதுன்னா எனக்கு, என்னை பெத்தாளுக்கு, என் ஆத்தாளுக்கு, என் அப்பனுக்கு, என் பொண்டாட்டிக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் சொந்தங்களுக்கு, என்னை நம்பி நிற்கிற இத்தனை கோடி மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? அதுக்கு ஜெயலலிதா அம்மா எடப்பாடியை நான் நான் கொண்டாடுவேன். ஜெயலலிதா இந்த பொம்பளை, ஐயோ அம்மா இதான் வேலை, த்ரோ it, தூக்கி போட்டு போயிட்டாங்க. அஞ்சு வருஷம் ஒன்றும் செய்யல. அப்புறம் எடப்பாடி ஐயா அஞ்சு வருஷம் ஒன்றும் செய்யல. வழக்கு கொடுக்க வச்சது நீ, வழக்கை திருப்பி கூட்டி வந்து கூட்டி வந்து என்னை தூத்த வச்சது நீ. ஒரே ஒரு வார்த்தை உண்மையை சொன்னேன் திருடன்னு, அதுல இவ்வளவு பட்டுக்கிருச்சு. சர்க்கரை சர்க்கரை எல்லாம் எங்க? ஏய் சர்க்கரை எல்லாம் எங்க? எறும்பு தின்றுச்சு. சாக்கு எங்க? எலி தின்றுச்சு. இவன் திருட இல்லாம என்ன இவனா திருத்தக்கத்தவரா இல்ல திருநீலகண்டரா? யார் இவரு? யார் இவரு? சும்மா விட்டா நம்ம பாட்டுக்கு போவேன் சாமி, சொரிஞ்சு விட்டா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது, பாத்துக்க. இப்பதான் தேடுறாங்களாம். இருபத்தி ஒண்ணுல இருந்து அவர் பேசுனது ஏதாவது வழக்கு போட்டு உள்ளவைன்னு கெஞ்சினேன், ப்ளீஸ் do it. இந்த போட்டு பாரு, உன்ன மாதிரி கைது பண்ணும்போது ஐயோ அப்பா அம்மா உள்ளதில் அப்படியே போவேன், அப்படியே வருவேன். பொறுக்கிகளை, திருடர்களை, கொலைகாரர்களை, கொள்ளைக்காரர்களை தான் சிறை சிதைக்கும், போராளிகளை எப்போதும் செதுக்கும். இப்போ தெரியுதா? நாங்க இது ஒரு இது ஒரு ட்ரெய்லர் தான், முன்னோட்டம் தான். ஜஸ்ட் அது என்ன சொல்றது இங்கிலீஷ் டீசர், that's all. இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா இன்னும் இருபது நாள் இருக்குல்ல. அது சீமான்லாம் சொல்றது. நான் சொன்னேன், நாலு பேர் கேட்டான், அப்புறம் நாற்பது பேர், நாலாயிரம் பேர், நாலு லட்சம் பேர், அப்புறம் பதினேழு லட்சம் பேர், இப்போ முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர், நாளைக்கு அது ஒரு கோடி இருபத்தி அஞ்சு லட்சம் பேராக மாறும்போது அதிகாரம் நாடு என்கிட்ட வரும். இந்த மாதிரி என் தாய்மொழியை கொன்னுட்டு ஒரு விளம்பர பலகை ஸ்ட்ரீட் இருந்துரும். தெரு தெரு Avenue no no no, avenue இல்லை, நிழற்சாலை, நிழற்சாலை, எக்ஸ்டென்ஷன் விரிவு, செக்டர் பிரிவு, பிளாட்ஸ் அடுக்ககம். இதை செய்யறதுக்காகவே நாங்கள் வந்தோம். எதற்காக வந்தோம்? இதற்காகவே வந்தோம். இது என் நாடு, என் நிலம், என் மொழிக்கில்லாத உரிமை இங்க எவனுக்கும் இல்லை. இது என் நாடு. பிரான்ஸுக்கு வந்தா பிரெஞ்சு படிச்சுட்டு வரணும், இங்கிலாந்துக்கு வேலை பக்கம் வந்தா இங்கிலீஷ் படிச்சுட்டு வரணும், வட இந்தியாவில் ஹிந்திக்காரன்ட்ட வேலை பக்கம் ஹிந்தி படிச்சுட்டு வரணும், தமிழ்நாட்டுக்குள்ள வர தமிழ் படிச்சுட்டு வரணும். வர்றான்ல பாரு, ஒரு சீக்கியர், பஞ்சாப் சீக்கியர், தமிழ் பேரறிஞர் போல தமிழை சொல்வார். தொண்ணூத்தி ஒன்பது மலர்களின் பேரையும் சொல்வார். இருக்காரு, வலையொலியில் இருக்கு. நீயா நானால தம்பி கோபிநாத் நடத்தின நிகழ்ச்சியில வட இந்தியாவில் வந்த பெண்கள், நம்ம பெண்கள் தமிழ் பேசுவதை இழிவு என்று பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள், எங்க அப்பா சொன்னார் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறோம், அவர்கள் தாய்மொழியை நாம் போற்றி மதிக்கணும் படிக்கணும் என்று படித்து சங்க இலக்கிய பாக்களை ஒப்புவித்ததற்கு. நீ என்ன போட்டு பாரு, நீயா நானா அண்ணன் சொன்னதை போட்டு பாரு. அந்த இடத்துல தமிழன் மான, தமிழ் மக்கள் மானம் இருந்தா விஷத்தை குடிச்சில தூக்குல தொங்கி செத்து போகணும்டா. ஒரே ஒரு கேள்விதான், கண்ணு கண்ணாடிக்கு முன்னாடி என் தாய்மொழியை நான் பேசாம வேற யார் பேசுவா? இதான்டா நீ எடுக்க வேண்டிய முடிவு. அவ்வளவுதான். உண்மை. எதுக்கு காங்கிரஸ் பிஜேபி எதிர்க்கிற? இவன் வந்தா முதல்ல என் மொழியை கொல்லுவான். எப்படி கொன்னா? எப்படி கொன்னா? பாலி மொழியை அழிச்சான், பௌத்தத்தை அழிச்சான், சமணத்தை அழிச்சான், பிராகிருத மொழி அழிச்சான். இப்ப என்னுடைய சைவ சமயத்தை அழிச்சான், என் தாய்மொழி அழிக்க போறான். சைவமும் தமிழும் தலைத்து ஓங்குக. எல்லா சைவ மடத்து வாசலையும் எழுதியிருக்கும் போய் இவன் படிச்சுட்டு வா. சைவத்தையும் தமிழையும் பிரிக்க முடியாது, முடியாது. சரா விடுறா. திருமால் யாரா? நீ எடுத்துக்கிட்டா சரி எடுத்துக்க. ஆண்டாள் பாடிய பாசுரம் எந்த மொழியில பாடப்பட்டது? இப்ப தெரிதாட திருமால் யாருன்னு? மால் என்றால் கருப்பு. நான் வணங்குகிற என் தெய்வத்தை மரியாதையா அழைக்கணும்னு திருமால் பெருமாள்னு அழைச்சேன். கருப்பு கண்ணன், கண்ணன் கருமை நிற கண்ணன், கண்ணன்னா கருப்பு. இப்ப அவன் யாரு? ஆண்டாளி பாசுர பாடிய பாசுரங்கள் எந்த மொழியில இருக்கு? இப்ப இது யாரு? யாரு? அறுபத்தி மூன்று நாயன்மார்ல யாரா ஒருத்தன் பிறமொழிக்காரன்? ஏய் சொல்லு, எந்திரிச்சு டக்குன்னு சொல்லு யாரு? அறுபத்தி மூணு பேரும் என் பேரு. பன்னீர் திருமறை பாடியவன் யாரு? தேவாரம் திருவாசகம் பாடியது யாரு? திருப்புகழ் பாடியவன் யாரு? திருமுருகாற்றுப்படை பாடியவன் யாரு? இப்ப முருகன் சிவன் யாரு? யாரு? அப்புறம் இவனுக்கு தமிழ் தெரியாதுன்ட்ட, தமிழ்ல மந்திரம் ஓதுனா புரியாதுன்ட்ட. நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவே யாம் வந்தோம் சிவன், அவையே உன் தமிழள்ளி பருகவே நான் வந்தேன் முருக பெரும்பாட்டன். இவனுக்கெல்லாம் தமிழ் தெரியாதுன்ட்டா நீ நம்பிட்ட. இப்ப என்ன சொல்லணும்? அவன் என் தமிழ் இறைவன், அவனுக்கு தமிழ்ல தான் மந்திரம் சொல்லணும். தேவாரம் திருவாசகம் பாடணும். எப்படி பாடணும்? ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி பாடணும்.
பாடணும். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க பாடணும். ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க ஏகல் அநேகன் இறைவன் அடி வாழ்க வாழ்க பாடணும் பாடணும். திருவாசகத்துக்கு உருவாகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். மனிதனே உருவான்னா ஏன் இந்த நாடு நாசமா போச்சுன்னு வச்சுக்க. சிவனுக்கு முருகனுக்கு முன்னாடி நீ சொல்ற மந்திரம் ஒன்றும் புரியல. என்னதாண்டா சொல்றாங்க? சசிவர்ணம் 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 இருந்தான். சசி அரசியலுக்கு வந்தவொடனே வர வேணாம் வர வேணாம்ன்றான். நீ தான்டா ரொம்ப நாளா வரணும் வரணும்னா அப்புறம் வந்தா வேணாம் வேணாம்ங்கிற. சரி, இவங்க கொடுமையே ஐயா அப்பா. அப்ப என்ன பண்ணும்? பாட்டம் எம் இறைக்கு முன்பு எம்மொழியில் வழிபாடு இல்லை. வருந்தினோம் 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 அழுந்தினோம், அதை மாற்ற துடித்தோம். அதற்காகவே யாம் இங்கு வந்தோம். எதற்காக வந்தோம்? அதற்காகவே வந்தோம். தமிழ் பயிற்று மொழி மாறிற்று, தமிழ் பாடமொழி மாறிற்று, தமிழ் விருப்ப மொழி யாரும் விரும்பல, தமிழ் செத்துட்டு. அறிவு கருவறை பள்ளி கல்லூரியிலிருந்து வெளியேறிட்டு. தமிழ் படிக்காமலே ஒரு தலைமுறை பட்டம் பெற்று சென்று விடலாம் என்ற நிலை உருவாயிற்று. வந்தோம் என்னரும் தமிழ் மொழி மீட்க காக்க எழுந்தோம் அவள் பிள்ளைகள். தாயே தமிழே, தாயே தமிழே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என் தாயை மரண படுக்கையிலிருந்து மீட்க வந்தோம். அதற்காகவே யாம் வந்தோம். இப்ப என்ன ஆயிடுச்சு? தமிழ் படி பயிற் பாடமொழி அல்ல, தமிழ் பயிற்று மொழி. எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வரலாறை, எந்நாட்டு வேளாண்மையை நான் எதற்காக ஆங்கிலத்தில் கற்கணும்? அடுத்தவன் மொழி ஆங்கிலம் எனக்கு அப்படி அறிவாகும். அடுத்த வீட்டுக்காரன் எனக்கு அப்படி அப்பனா இருப்பான். நாங்கள் எடுத்துக்கொண்ட வகுத்து கொண்ட கோட்பாடு, தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்கணும், தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்கணும். என் மொழி தெரியாதவன், என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது. என் வலி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது. என்னின வரலாறு தெரியாதவன் எனக்கு வழிகாட்ட முடியாது, வழி நடத்த முடியாது. இதுதான் கோட்பாடு. இப்ப பெரியார் எப்படி பாக்குறீங்க? வழிகாட்டியாக பார்க்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் எப்படி பாக்குறீங்க? வழிகாட்டியாக பார்க்கிறோம். மார்க்ஸ் எப்படி பாக்குறீங்க? ஆசான் வழிகாட்டியாக பார்க்கிறோம். இவங்களெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அப்படிதான் பார்க்குறீங்க. நீங்க யாரை தலைவராக இருக்கிறீங்க? எங்க நிலத்தில் சீவானந்தன் சிங்காரவேலர், எங்க தாத்தா சிங்காரவேலர் சீவானந்தன், எங்க அப்பா நல்ல கண்ணு, இவன் தான் என் தலைவன். அப்ப அம்பேத்கர் எப்படி பார்க்குறீங்க? அறிவாசானா பார்க்குறோம். ஆக சிறந்த எங்க வழிகாட்டி முன்னத்தியர் வழித்தடமா பார்க்குறோம். அப்ப யாரை தலைவனா பார்க்குறீங்க? எங்க பாட்டனார் அயோத்திதாசர், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் தலைவராக ஏற்கிறோம். அவன் என் ரத்தவன், அதனால் என் தலைவன். தம்பி, பெத்தவன் தான் அப்பனா இருக்க முடியும். அடுத்த வீட்டுக்காரன் நல்லா இங்கிலீஷ் பேசுறான், வெள்ளையா இருக்கான், உயரமா இருக்கான்னா அவன் அப்பனா சொல்ல முடியாது. அது மானம் கெட்டதனம், ஏற்க முடியாது. என்னால குள்ளமா இருக்கான் எங்க அப்பன், குட்டையா இருக்கான், கருப்பா இருக்கான், இருக்கட்டும், அவன் தான் என்னை பெத்தவன், அவன் தான் அப்பன். அது தன்மான இழப்பு, அப்படி ஏத்துக்கிற முடியாது ராஜா. என்ன ஒன்றும் எழுத தெரியாது, எல்லாத்தையும் சரி பண்ணு வந்திருக்கு. இதுக்கு மேலே கத்த முடியல. நேர கூட்டம்னா பரவாயில்ல, காலையிலேருந்து ஒரு ஆறு ஏழு கூட்டம் பேசி கடைசியாக கொண்டு வந்து எச்சி இழைக்கும் போது எப்படியாவது ஓடு பாப்பனு.
அதனால என் மக்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள். பெற்ற பிள்ளைகளை கைவிட்ட பெற்றோர்கள் இல்லை உலகத்தில். கூட பிறந்த அண்ணன் தம்பிகளை விட்டுட்டு போற மக்கள் இல்லை என் மக்கள். நம்பி வந்தவர்களை கைவிட்ட பழக்கம் இல்லை. வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் ஆந்திரா, வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் குஜராத், வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் கர்நாடகா என்று சொல்லாடல் இல்லை. வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் என்ற சொல்லாடல் தமிழ்நாட்டில் உண்டு. வந்தவரை வாழ வைக்கும் தமிழகம் இனி சொந்தவரை மட்டுமே ஆள வைக்கும் என்கிற சூளுரையும் உறுதிமொழியும் இருக்கணும். அங்கே போய் நின்றுட்டு தமிழ்நாட்டின் உரிமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் விட்டார்கள், மாநில உரிமை பார்த்து கொண்டு விட்டால் பறி கொடுத்தது யாரு? நீங்களும் உங்க அப்பாவும். அந்த பக்கம் எம்ஜிஆர், ஐயா எல்லாம் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கல்வி உரிமை, மருத்துவக் கல்லூரி உரிமை, சாலை விடுதல் பராமரித்தல், மின் உற்பத்தி விநியோகம், வரி எல்லாவற்றையும் கொடுத்து விட்ட பெருமக்கள் இவர்கள் தான். எல்லா உரிமையும் பறித்துட்டு போனவன் யார்? காங்கிரஸ், பிஜேபி. அவனை திரும்ப திரும்ப கூட்டிட்டு வந்து வலிமை சேர்ப்பது யார்? இந்த திராவிட கோஷ்டி. இப்ப தெரியுதா ஏன் நாளையும் சேர்த்து எழுக்கிறோம்னு? எல்லாரையும் எதிர்க்கிறார். எல்லாரையும் எதிர்க்கிற மாதிரி தானப்பா இருக்கான். இவன் யார் இருக்கான்? பேச்சை கேட்டு அப்படி போகாத. இந்த பேச்சை நான் ஒரு தீக்குச்சியாக இருந்து ஒரு தீபத்தை ஏற்றிருக்கேன். நீ அதை எடுத்துட்டு போய் இன்னொரு ரெண்டு தீபத்தை ஏற்று, அந்த தீபத்தை வச்சு இன்னும் ரெண்டு தீபத்தை ஏற்ற சொல்லு. ஏற்றி விட்டுட்டே இரு. பற்றி எரியும் ஒரு புரட்சி தீ. அதில் ஊழல், லஞ்சம், பசி, பஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணி அடிமைத்தனம், மது மத போதை, பாலியல் வன்கொடுமை எல்லாம் பொசுங்கி கருகும். புதிய ஒரு தேசம் பிறக்கும். மக்கள் புரட்சி அதை உறுதி செய்யும். என்னரும் தமிழ் சொந்தங்களே, எத்தனையோ முறை இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்பிவிட்டீர்கள் மதிப்பிற்குரிய எங்க ஐயாவை, டி ஆர் பாலுவை. நாங்கள் மதிக்கிறோம், அது வேற. அப்பன் மகன் வேற, அரசியல் கோட்பாடு வேற. இத்தனை ஆண்டுகள் செய்யாத இனி வரும் ஐந்தாண்டில் எங்க ஐயா செய்வார் நீ நம்பினா நம்பு, என்னை போடாது. இல்ல ஒரு மாறுதல் வேணும் என்ற எண்ணம் உனக்கு சிந்தனை இருந்தால் என் அருமை தம்பி மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு நீ மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்.